காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்று வரும் ஐம்பெரும் விழாவில் நான்காம் நாள் நிகழ்வாக கல்லூரியின் எழுபத்து ஐந்தாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் பெத்தாலட்சுமி தலைமை வகித்து தன் வரவேற்புரையில் அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டில் பட்டம் பெற தகுதியுடையோர் என அழகப்பா பல்கலைக்கழகத்தால் அறிவிக்கப்பட்ட இளநிலை மாணவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் முதுநிலை மாணவர்கள் மாணாக்கர்கள் இருநூறு, மொத்தம் ஆயிரத்து நூற்று ஐம்பது மாணவர்கள் பட்டம் பெற தகுதியுடையோர் என தெரிவித்தார். மேலும் அவற்றில் ஐம்பத்தைந்து மாணவர்கள் பல்கலைக்கழக அளவில் தரம் பெற்றவர்கள் என்றும் கூறினார். பட்டமளிப்பு விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் அழகப்பா செட்டியார் கல்வி அறக்கட்டளையின் தாளாளர் மற்றும் செயலாளரான மதிப்புரை முனைவர் ராமநாதன் பைரவன் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி வள்ளல் அழகப்பர் இக்கல்லூரியை உருவாக்குவதற்காக தன் வீட்டையும் வழங்கி வள்ளல் அழகப்பர் செய்த தியாகத்தை நினைவு கூர்ந்தார். இன்றளவும் வள்ளல் அழகப்பரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு அவர் செய்த அளப்பரிய தியாகம்தான் காரணம். அவரின் வழியில் இக்காரைக்குடி மண்ணில் ஒரு மருத்துவக் கல்லூரியை துவக்க வேண்டும் என்பதே என் வாழ்நாள் லட்சியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் சவால்கள் வரும்பொழுதுதான் மாணவர்கள் சிறப்பாக செயலாற்ற முடியும் என்று கூறி பட்டம் பெற்ற அனைவரும் தங்கள் வாழ்வில் மேலும் பல உயரங்களை அடைய வேண்டும் என்று வாழ்த்தினார். இப்பட்டமளிப்பு விழாவில் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர் அல்லா பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர்.
திருமதி திரு பெத்தாலட்சுமி அவர்களை நான் நன்றி கூறுகிறேன். மாணவ செல்வங்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நாள். இதில் வந்து நீங்கள் இவ்வளோ வருஷமாக படித்தது எல்லாம் இது ஒரு வாய்ப்பு வச்சு நீங்கள் ப்ரொஃபஷனல் இண்டஸ்ட்ரியில் போய் சேர போகிறீங்க. சேர்ந்து அங்கே வந்து நீங்கள் இன்னும் முன்னுக்கு வரணும்னு தான் நாங்கள் வேண்டிக்கிறோம். உங்கள் ஆசிரியர்கள், உங்கள் குடும்பத்தினர்கள் எல்லாரும் உங்களுக்கு வந்து நிறைய புத்திமதி சொல்லியிருப்பாங்க, நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அளவுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த இதெல்லாம் நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து இதை நல்லா அஹ், முன்னுக்கு கொண்டு வரணும். ஆனால் உங்களுக்கு அந்த ஒன் டு ஃபார்ட்டி இருக்கு, ஜீரோ அவைலபிளாக இருக்கேன். ஸோ நீங்கள் அவ்வளோ நல்லா அஹ், இந்த கேள்வி கேட்குறேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சீட் கொடுத்து அவர் பிரசிடென்சி காலேஜில் படிக்க ஆரம்பித்தார். அந்த டயத்தில் இந்த பிரசிடென்ட் இவர் ராதாகிருஷ்ணன் தான் அவர் ப்ரொஃபஸராக இவென்ச்சுவலாக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்தார். ஸோ அந்த டயத்தில் காலேஜில் படிக்கும்போது சினிமா, இந்த விளையாட்டு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சாயந்தரம் ட்ரிப்ளிகன் டிபேட்டிங் கிளப்னு சென்னையில் ஒரு சின்ன கிளப், அவர் ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஒரு கிளப் ஆரம்பித்தார். அதில் தினம் ஈவினிங் ஏதாவது ஒரு வேர்ல்டு டாபிக், எக்கனாமிக்ஸ் இல்லாட்டி ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எதையாவது பற்றி பேசி இதுவே ஒரு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, இந்த பிஸ்னஸ் என்னமோ ஆரம்பிக்கிற மாதிரி. ஸோ அதை பண்ணிட்டு அப்புறம் அவர் வந்து இந்தியாவில் இந்த இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதில் சேரணும்னு சொல்லி அஹ், அம்- லண்டனுக்கு போனார். லண்டனில் தான் இங்கே பரீட்சை, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ்னாவும் அங்கே போய் பாஸ் பண்ணணும். அங்கே பாஸ் வந்துரு பெண்ணாங்கில் வந்து நீ எப்படி இந்த மணி லெண்டிங் பிஸ்னஸ் இந்த நகரத்தார் பண்ணுறாங்களே அந்த மாதிரியே பண்ணுவோன்னு சொல்லி அவர் வர வச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு போக விருப்பம் இல்லை. எப்படியோ அந்த கப்பலில் ஏறி கப்பலில் இருக்கும்போது அவர் திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் வந்ததுனால அந்த கேப்டன் உனக்கு என்னமோ டைஃபாய்டு, அதனால அவரை இறக்கி விட்டார். அதுதான் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு பெரிய திருப்பம். அவர் தயா தகப்பனாரை கூப்பிட்டு, இல்லை நான் கா இங்கே படிக்கிறேன்னு சொல்லி இங்கே காலேஜில் சென்னைக்கு போய் பிரசிடென்சி காலேஜில் சேர்றதுக்கு ஏற்பாடு பண்ணார். அங்கே போய் முதல்வர்கிட்ட போய் பார்த்து, அது லேட், காலேஜ் ஆரம்பித்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. முதல்வர் சொன்னார், இந்த பாருப்பா நீ நல்ல மார்க் வாங்கியிருக்க, ஆனால் உனக்கு வந்து இங்கே இடம் கிடையாது, ஏன்னா ஃபுல் நாற்பது சீட்டு நாற்பது பேர் இருக்காங்க.